Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த சேவகர் படத்தின் தயாரிப்பாளர் திருமிகு ராஜன் தாமஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். தயாரிப்பாளர் இல்லைன்னா டைரக்டர் இல்லை, நடிகர் இல்லை, டெக்னீஷியன் இல்லை. தம்பி பிரபாகர் சொன்னது போல இண்டஸ்ட்ரியே இல்லை. அதை மலையாளத்திலிருந்து வந்தாலும் அமெரிக்காலாம் போனா கூட தமிழ் படம் எடுக்க வேண்டும் என்று துணிச்சலோடு வந்தீங்களே, அதுக்காக என்னுடைய உள்ளம் நிறைந்த பாராட்டுகள். நம்ம தமிழ்ல இருந்து பயந்து ஓடுறாங்க. இப்போ வருஷத்துல 200 படம் வந்தா 180 ப்ரொடியூசர் காணாம போயிடுறாங்க. அவ்வளவுதான், க்ளோஸ். ஃபீல்டில் இல்லவே இல்லை. என் தம்பி போஸ் மிக அற்புதமாக பேசினார். A to Z அத்தனை கருத்துக்களை நிறைவா சொன்னார். இந்த இண்டஸ்ட்ரி அப்படிதான் இருக்கு. இதற்கு காரணம் குறிப்பா நான் சொல்ல விரும்பல, பொதுவா பல இயக்குநர்கள் காரணம், பல நடிகர்கள் காரணம். 25 நாள்ல படத்தை முடிச்சு கொடுத்திருக்காரு டைரக்டர். 25 நாள்ல. எங்க ஃபீல்டுல ஒருத்தர் நிரூபிச்சு காட்டி கொடி கட்டி பறந்தார், ராமநாராயணன் ஒரு டைரக்டர். அவர் ஹீரோக்களை நம்புறதை விட மிருகங்கள் அதிகமா நம்புவார். ஒவ்வொரு படத்திலும் ஒரு கதை அல்ல அம்மன் ஏதோ வச்சு 25 to 28 days ஒரு படம் நடந்துகிட்டே இருக்கு, இன்னொரு படம் டிஸ்கஷன் இருக்கும். அப்படி 100க்கு மேல படங்கள் எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றவர் ராமநாராயணன். மக்கள் பெரிய ஹீரோவை தான் பார்க்கறேன்னு இல்லை, பெரிய ஹீரோக்கள் படம்லாம் படுத்துருச்சு பல. இந்த 6 மாசத்துல பார்த்துருக்கோம் பல படங்கள். ஆனா சின்ன படங்கள் வாழ்ந்திருக்கு. குட் நைட், டாடா, போர் தொழில், இப்போ வாழைன்னு ஒரு படம், அப்புறம் அப்படி சில படங்கள் சின்ன சின்னதா நம்முடைய தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், கிராமியம் இதை அடிப்படையா வச்சு எடுக்கிற படங்கள்லாம் வெற்றி பெறுது. நம்ம மக்கள் வந்து பார்க்கறாங்க. அதனால இந்த சேவகர் படம் நிச்சயமா வெற்றி பெறும். அந்த ப்ரொடியூசர் மனசுக்கும் டைரக்டர் மனசுக்கும் நடித்த டெக்னீஷியன் அத்தனை பேருடைய மனசுக்கும் இது ஒரு பெரிய வாழ்வை தரும். சேவகர், சேவை செய்பவன்.
இல்லாதவர்களுக்கு கொடுப்பவன், முடியாதவர்களை கைதூக்கி விடுபவன், பிரதிபலன் பார்க்காமல் உழைக்கிறானே அவன்தான் சேவைக்கு அதிபர் சேவகர். ஒரு பஸ் ஃபுல்லா இருந்து நிக்காம போயிடுச்சு. ரெண்டாவது பஸ் பார்க்கறான், நிக்காம போகுது. மூணாவது பஸ் நிக்காம போகுது. அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு, என்ன ஒரு பஸ் கூட நிக்க மாட்டேங்குது, இந்த முதலமைச்சர் என்ன பண்றார்? பஸ் இங்க நிக்க மவுண்ட் ரோட்ல நிக்கிறதுனா முதலமைச்சர் என்ன பண்றார்? சரி, அடுத்த ஒரு பஸ் காலியா வந்தது, அதை சீட்டு கிடைச்சது, உட்காந்துட்டான். அவன் போறான். போகும்போது இந்த பஸ் கொஞ்சம் காலியா வந்து அடுத்த ஸ்டாப்பிங் நிக்குது, ஏத்திக்குது. பிறகு அடுத்த பஸ் ஸ்டாப்பிங் நிக்குது, ஏத்திக்குது. இவன் கத்துறான் அங்க, என்ன முதலமைச்சர் பண்றார், இந்த பஸ் எல்லா இடத்துலயும் நின்று நின்று போகுது, நான் சீக்கிரம் போகணுமா தாம்பரத்துக்கு அப்படி. உனக்கு ஒரு தேவைன்னா உனக்கு கிடைக்கலன்னா குறை சொல்லுவ, கிடைச்சா. ஆக அப்படி சமுதாயத்துல அதிகாரிகளை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கணும். எவனா இருக்கட்டும், எந்த அதிகாரி அரசியல்வாதியா இருக்கட்டும், தட்டி கேட்கிற உரிமை உங்ககிட்ட இருக்கணும். குழந்தைகளை காத்து படிக்க வைப்பது தாய் குலம். ஒரு தாய் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வீடுகளே இல்லை. ஒரு 60%, 40% ஆண்கள் நல்லா தான் இருக்காங்க. ஆகவே நாம் நேர்மையாக இருப்போம், தவறு செய்கிறவர்களை கண்டிப்போம், தண்டிக்க வேண்டியது அரசாங்கம். எல்லாவற்றிலும் மன தைரியம், மன உறுதி வேண்டும். இந்த படம் வெற்றி பெற வேண்டும். இந்த நாட்டில் உண்மையான சேவகர்கள், ஏழைக்கு உதவுகிற சேவகர்கள், அது அரசியல்வாதியோ அதிகாரிகளோ யாரா இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாக வெற்றி பெற்றவர்களாக சமூக சேவை செய்ய வேண்டும். அதை வலியுறுத்துகிற சேவகர் படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என நிறைய வேண்டி, வாழ்க படத்தயாரிப்பாளர் தாமஸ், வாழ்க கோபிநாத் இயக்குனர். நன்றி, வணக்கம்.
இனிய வணக்கம். கவிதா அக்காவுக்கு நன்றி, பயங்கரமான இன்ட்ரோ கொடுக்குறாங்க. நான் அதெல்லாம் மறந்துட்டேங்க, அதெல்லாம் தாண்டி அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பிரஜனுக்காக தான் இன்னைக்கு ஃபங்க்ஷன் நீங்கள் வந்து கலந்துருக்கேன். ரொம்ப நாளாகவே நான் பார்த்துட்ருக்கேன், பிரஜனுக்காக ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும்னு நிறைய தடவை பிரஜன் கூட பேசிகிட்டு இருக்கேன். அது இன்னும் தொடர்கதையாகவே இருக்குது. பிரஜனும் தொடர்ந்து ஓடிட்டே இருக்காரு. பட் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி பிரஜனோட வாழ்க்கையில் காத்திருக்கு. அந்த நாளுக்காக வெயிட் பண்ணுறேன். இந்த படம் நல்ல டைட்டில், சேவகர். பிரஜன் வந்து தெரியுமா தெரியல எல்லாருக்கும், அர்ஜுன் சாரோட பெரிய ஃபேன்.
அவருக்கு இப்போ நான் அஜித் சாரோட ஃபேன், எல்லாம் அஜித் சார் விஜய் சார் தான் மோஸ்ட்லி இருப்போம். ஆனால் பிரஜன் வந்து மிகப்பெரிய அர்ஜுன் சாரோட ஃபேன். ஸோ அர்ஜுன் சாருக்கு சேவகன் ஒரு படம் அவரோட லைஃப் திருப்பி கம்பேக் கொடுத்த ஒரு படம் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு டைட்டில், அந்த ரிலேட்டட் டைட்டில் எடுத்திருக்காரு. சேவகர் அப்படின்னா வீரன், ஊழியன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ஒரு பொலிட்டிக்கல் படமாக ட்ரெய்லர் பார்த்து புரியறதால அரசியலில் தப்பு செய்கிற சிலரை வந்து தோல் உரிக்கிற மாதிரியான கதையாக இருக்கும் அப்படி தான் கணிக்கிறேன். பொலிட்டிக்கல் த்ரில்லர் தான் சொன்னாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு படம் பண்ண பழைய வண்ணாரப்பேட்டையும் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் த்ரில்லர். நானும் பிரஜனும், என்னோட முதல் கதாநாயகன் பிரஜன். ஸோ அது ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் படம். அந்த படம் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் கொடுத்தது. ஆனால் சிஎம் இறந்ததால் எனக்கும் பிரஜனுக்கும் கிடைக்க வேண்டிய வெற்றி அதில் கிடைக்கல. எனக்கு அதுக்கப்புறம் திரௌபதியில் சக்ஸஸ் கிடைச்சி நான் அப்படி போயிட்டேன். ஸோ பிரஜனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்த சேவகன் திரைப்படம் அமையணும்.
அதுக்கான ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த பேச்சை நான் நிறுத்திக்கிறேன். அதே மாதிரி என்னோட மலையாளத்தினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர், என்னுடைய பெரிய ரோல் மாடல், குரு, நிறைய திரைப்படங்கள், மம்முட்டி சாரோட எல்லா சிபிஐ டைரி குறிப்பு அத்தனையும் நான் இப்ப கடைசியா எழுதின ஒரு ஸ்கிரிப்டுக்கு உங்களுடைய எல்லா திரைப்படங்களையும் பார்த்துட்டேன். அதுல இருக்க சின்ன சின்ன நுவான்சஸ்லாம் வந்து நாங்கள் திருடி இருக்கோம், மன்னிச்சுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்லி இதை முடிச்சுக்க விரும்புறேன். சினிமா குடும்பம் குடும்பம் சொல்லிக்கிட்டே இருக்கிற இடத்துல நிறைய சம்பாதிக்கிற தகப்பனா இருக்கிற குடும்பம், 3 வேளை உங்களுக்கு சோறு போடுற தாய் இருக்கக்கூடிய குடும்பம், உங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய சகோதரன் இருக்கக்கூடிய குடும்பம், சகோதரி இருக்க வேண்டிய குடும்பத்துல சகோதரனுக்கும் சகோதரிக்கும் திருமணமானால் அங்கே 4 குழந்தைகள் விளையாடக்கூடிய குடும்பம் என்று சொன்னால் சிறிய திரைப்படங்கள் என்பது குழந்தை. நீங்கெல்லாம் அப்பா அம்மாவா இருந்து இந்த குழந்தையை தூக்கி கொஞ்ச வேண்டிய சூழல் உங்களுக்கு இருக்கு, கடமை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
വേഷം ചെയ്തു. അത് ഒരു ഊருக்கு, ഞാൻ പറഞ്ഞല്ലോ, ഊருக்கு നന്മ ചെയ്യുന്ന പയ്യന് അവനും കൂട്ടാളികളും ഒന്നിച്ച് അന്ത ഇടത്തില് എല്ലാ നന്മകളും ചെയ്തിരിക്കെ അവിടെ അരസൽവാദികള് വിഷയം ഉണ്ടാക്കുന്നു. അവർക്ക് പോലീസ് സൈഡ് இருக்கும். അവരിവനെ பண்ணுന്നു. പിന്നാടി അവർ പല കൊലകളും ചെയ്യേണ്ടി വരുന്നു. അവരെ அந்த പയ്യനെ ഒരു കുറ്റവാളിയാക്കി இந்த സമൂഹത്തില് മോശക്കാരനാക്കി അരസുവാദികളും പോലീസുകാരുമാക്കി തീർക്കുന്നു. അതിന് പിന്നില് പല രഹസ്യങ്ങളിരിക്കും, അതൊന്നുമേ ഞാൻ പേസില്ല. அந்த പടം பார்ത്താൽ നിങ്ങൾക്ക് എല്ലാമേ പുരിയും. ആരെയും എടുത്ത് പറയുന്നില്ല. ബോസ് സാറ് വന്ന് നന്നായി നടിച്ചിരിക്കുന്നു. ഫ്രിഡ്ജിന് മറ്റെല്ലാവരും ആക്ടറെ പറ്റിയൊന്നും ഞാൻ വലിയ രീതിയിൽ സംസാരിക്കുന്നില്ല, അത് അവരുടെ ജോലിയാണ്. പിന്നെ വിട്ടുപോയേക്കുന്ന വലിയ വലിയ ആൾക്കാരുണ്ട്. ഭാഗ്യരാജ് സാറിനെയൊക്കെ ഞാൻ എൻ്റെ ചിന്ന പ്രായം തൊട്ടേ എന്നാണ് അവരെ പടം കണ്ട് ഞാൻ വളരെ ബഹുമാനം വെക്കുന്ന ആളാണ്. എനിക്ക് അവരെ കാണുമ്പോഴേ ഒരു ടെൻഷൻ இருக்கும், അവർ പെരിയ ആളല്ലേ. അപ്പൊ എല്ലാവരോടും ഞാൻ ചൊല്ലുന്നു, இந்த പടം കണ്ട് വിലയിരുത്തി അനുഗ്രഹിക്കണം. എന്തെങ്കിലും തപ്പാണ്ട് പേസിട്ടുണ്ടെങ്കിൽ നിങ്ങൾ മன்னிക്കണം. ഓക്കെ.
அனைவருக்கும் நன்றி. மேடையில் இருக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும், பாக்யராஜ் சாருக்கும் எல்லாருக்கும் நன்றி. நான் இந்த படம் ஃபுல்லாக பார்த்தது கிடையாது. இப்போது இந்த ட்ரைலர் சேர்ந்த போல பாட்டுகள் எல்லாம் பார்த்த அந்த இதுலேயே சொல்லப்போனால் இந்த படம் பார்க்கணுதுல ஆர்வம் ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. இது ஒரு போஸ்டர் பார்க்கும்போது அந்த படம் பார்க்கணும்னு தோணுது, ஒரு டீசர் பார்க்கும்போது ஒரு படம் பார்க்கணும்னு தோணுது, ஒரு ட்ரைலர் பார்க்கும்போது அந்த படம் பார்க்கணும்னு தோணுது, அதாட்டமாக அந்த படத்தில் சாங்ஸ் பார்க்கும்போது அந்த படம் பார்க்கணும்னு தோணுது. இதுதான் ശരിക്കും சொன்னால் ஒரு படத்தோட அட்ராக்ஷன். நம்ம எவனையுமே ஃபுல் படம் காட்டி கொடுத்து தியேட்டருக்கு இன்வைட் பண்ண முடியாது. ஆனால் காட்டுற விஷயங்களை வச்சு அந்த ஆடியன்ஸை தியேட்டரில் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான விஷயம் அந்த படத்துக்குள்ளே இருக்குன்னு தோணுச்சுன்னா அதுதான் பெரிய விஷயம்.
பிதாமகர் விநியோக சங்க தலைவர் ஐயா கே ராஜன் அவர்களுக்கும், என்னுடைய மானசீக குருநாதர் மரியாதைக்குரிய தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்க தலைவர் ஐயா பாக்யராஜ் சார் அவர்களுக்கும், என்னுடைய குருநாதர் எஸ்.என். சாமி சார் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற சின்ன படங்கள், மீடியம் பட்ஜெட் படங்கள், இந்த படங்கள் தான் எங்களுடைய திரைத்துறையை, நம்முடைய திரைத்துறையை சார்ந்த 30,000 தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கிறது. இந்த திரைப்படங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களின் குடும்பங்கள் அவருடைய அன்றாட உணவுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் இப்படிப்பட்ட திரைப்படங்கள் தான் உதவி கொண்டிருக்கிறது. பெரிய படங்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய சில படங்கள், அதில் அனைவரும் பணிபுரிய முடியாது.